ஆ ஆண்டவனாகிய பகவான்
அன்னையுமா பார்வதியும்
ஆதிபராசக்தி பார்வதியும்
மற்றும் முப்பத்தி முக்கோடி முனிவர்கள் தேவர்கள்
ஆ நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள்
அடி சூழ்ந்திருக்கக்கூடிய சபையிலே
ஆ கைலாச மலையிலே
அந்த ஆதி கிரைக்கின்ற பகவானுக்கு தினமும் என்னையா வேலை?
ஆண்டவனுக்கு
சரி
படைப்பதும் படைத்த மனுக்களுக்கு படி அளப்பதும் தான் வேலை.
சரி அடிபடி அளக்க வேண்டுமே என்று சொல்லி பார்வதிடத்திலே தினைய வாங்கி கொண்டு
ஆமாம், ஆ திணைகளை வாங்கி கொண்டு
ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி,
அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
எப்படி எப்படி வருகிறாள்?
ஏன் நாடி நல்ல தினை எடுத்து நாடி நல்ல தினை எடுத்து நாடி நல்ல தினை எடுத்து இதனை எடுத்து
நல்லதினை எடுத்து நல்லதினை எடுத்து இதனை எடுத்து இதனை எடுத்து
ஏ திணை எடுத்து
அதனை எடுத்து அவர் நாடோ எங்கும் படி அளந்தார் படி பகவான் நாடோ எங்கும் படி அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
இதனை எடுத்து எங்கு படி அளந்தார் படி அளந்தார் ஆடு எங்கு படி அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
நாளி நல்ல திணை அடுத்து நாளே நல்ல திணை அடுத்து நாளே நல்ல திணை அடுத்து திணை எடுத்து
நாடு நல்லதினை எடுத்து நல்லதினை எடுத்து இதனை எடுத்து ஏதனை
அதனை எடுத்து
ஏ திணை எடுத்து
எடுத்து
அதனை எடுத்து
நாடோ படி அளந்தா படி அளந்தா
நாடு எங்கு படி அளந்தார் படி அளந்தார்.
ஆடாக்கி தினை எடுத்து ஆடாக்கி தினை ஆடாக்கி தினை எடுத்து இதனை எடுத்து அதனை எடுத்து அவர் அகிலோம் எல்லாம் அடி அளந்தார் படி பகவான் அகிலோம் எல்லாம் அடி அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார்.
ஆடாக்கு தினை எடுத்து ஏதனை எடுத்து ஏதனை எடுத்து ஏதனை எடுத்து எல்லாம் படி அளந்தார் படி அளந்தார். அகிலோம் எல்லாம் படி படி அளந்தார்.
அலாக்கு திணை அடுத்து அலாக்கு திணை அடுத்து அலாக்கு திணை அடுத்து திணை எடுத்து
தினை எடுத்து எடுத்து
அதனை எடுத்து அதனை
ஏ திணை எடுத்து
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 அகிலோமெல்லாம் படி அளந்தா படி அளந்தா.
எல்லாம் படி அளந்தார் படி அளந்தார்.
அடி நாலு தினை எடுத்து நாடு எங்கும் படியளந்தார்.
ஆளாக்கு திணை கொண்டு அகில உலகமெல்லாம் படியளக்கிறார்.
அடி உரிய தினை எடுத்து
ஆ உலகமெல்லாம் படியளக்கிறாள்.
அடி உலகமெல்லாம் படியளந்து விட்டு
மறக்கா திணை எடுத்தார் மாநிலமெல்லாம் படியளக்கிறார்.
வார கைலாச பர்வதம் வர அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதியால் கடிலே கண்டாள்.
ஆமோ, சரி,
பகவானுக்கு பாத பணிவிடைகள் செய்ய வேண்டுமே என்று
ஆண்டவனுக்கு பாதப்பணிவிடை செய்வதற்காக
அப்படி செம்பிலே ஜலத்தை கோரி பகவானுடைய பாதங்களை சுத்தம் செய்து அடி அடிபணிந்து தெண்டனிட்டு நிற்கின்றாள்.
ஆமாம், சரி, அடிபணிந்து நமஸ்கரித்து நிற்கிறார்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதி பெண்குடியாள் அவளங்கு என்னையா செய்கின்றாள்?
சரி, ஆதிபராசக்தி பார்வதி என்னம்மா செய்கிறாள்?
அவள் முக்காகாலும் அடி வணங்கி அடிபணிந்து நமஸ்கரித்தாள்.
முக்காகாலும் அடிபணிந்து நமஸ்கர நமஸ்கரித்தார்.
அவன் ஆட்காலோ மலமு வந்து நாதனையே பணிந்தாள்.
ஆனார் காலும் வலமு வந்து நாதனையே அடிபணிந்தார்.
அவள் ஐங்காடும் அங்கே வளமு வந்தாள்.
ஐங்காலும் வலமு வந்தாள்.
அவள் ஐங்கரனை அங்கே அடி பணிந்தாள்.
ஐ ஐங்கரனை ஆரடி பணிந்தாள்.
அவள் அடிபணிந்து தெண்டடிட்டாள்.
தண்டடித்தே
அங்கே அடிபணிந்து தெண்டடிட்டாள்.
தண்டடித்தே
அது அழகு தீரு பார்வதியாள்.
அதியா.
அடிபாடி எந்த தண்டலிட்டோம், ஏ அடிபாடி எந்த தண்டலிட்டோம், ஏ ஆதிசக்தி பார்வதி. ஏய்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதி பெண்குடியாள் பகவானுடைய பாதங்களை தொட்டு அடி வணங்கி நிற்கின்றாள்.
ஆமாம், சரி. ஆண்டவன் பாதத்தை தொட்டு வணங்கி நிற்கிறான்.
அது அந்த காலத்துல பார்வதி பகவானை மதிச்சு நடந்திருக்கா.
ஆ, அந்த காலத்திலே பார்வதி மட்டுமல்ல, அதாவது பூலோகத்திலையும் ஆண்களை பெண்கள் மதிச்சு நடந்திருக்கா.
சரி சரி, ஏன் இப்போ மதிச்சு தான் நடக்காங்க?
என்ன கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
சரி, ஃபுல்லா நாளும்.
புல்லானாலும் பெரிய ஆப் குவாட்ரு ஆப்பு புல்லு இல்லை.
சரி
அதாவது பூமியிலே வளரக்கூடிய மரம் செடி புல்லு, அது ஆனாலும் கணவன் தான் நினைச்சு, கண்கண்ட தெய்வம்னு நினைச்சு அந்த காலத்திலே காலை தொட்டு வணங்குவா.
சரி சரி, காலை தொட்டு வணங்கியிருக்கா. ஏன் இப்போ வணங்க மாட்டாங்களா?
இப்போ வணங்க, அதாவது அந்த காலத்தில் மதிச்சு நடந்தா.
சரி,
இப்போ தாளக்காரன் பொண்டாட்டி தூக்கி போட்டு மிதிச்சு நடக்கான்.
எதுக்கு அப்படி மிதிச்சுட்டு போறாங்க?
ஏன் இந்த மூதேவி பாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போறான்னா சும்மா போறானா?
சும்மா போகணும்ல.
ஆமாம், ஒன்றுக்கு ஒன்றரை கோட்டரை அடிக்கான்.
சரி
நல்லா ராவா அடிச்சுட்டு புல் பாதையில் போடுறான்.
சரி சரி,
என் செவனின்னு அந்த அம்மா நடக்கிற முத்தத்தில் பாதையில் படுத்துக்கிடுறான்.
அவங்க காலையில வாசல் தெளிக்க வரணும்னா
அவன் வர்றதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை,
அதனால் போகும்போது ஒரு மிதி, வரும்போது ஒரு மிதி.
வரும்போது ஒரு மிதி அப்படின்னு மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு போறாங்க.
எச்சுக்கலப்ப என்னைக்கு தான் திருந்த போடுறான் அப்படின்னு சொல்லி மிதிச்சுட்டு போறான்.
சரி,
நான் விடியற்காலம் எந்திரிச்ச உடனே
தாளக்காரு.
ஆ
ஏன் எருமை மாடு யாரா மீச்ச உன்னை எரி உன்னை பார்த்துக்கிடுவேன் சொல்லுவேன்.
ஆ அப்படின்னு பொண்டாட்டி சொல்லுவேன். சரி,
அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதி பெண்கொடியாள் பகவானிடத்திலே வந்து பாதத்தை தொட்டு வணங்கி நிற்க, அடி மறுநாள் தினத்திலே பகவான் படியளக்க செல்கிறேன் என்று சொல்லி
ஆமாம், சரி, ஆ ஆமாம், ஆண்டவன் படியளக்க போகிறேன் என்று.
பார்வதிடத்திலே தினைய வாங்கி கொண்டு பகவான் படியளக்க செல்லவும் பார்வதி கடிலே கண்டாள்.
ஆமாம், சரி. என்ன
இந்த பகவான் தினமும் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்கின்றாரே,
காலமெல்லாம் படியளக்க போறேன் படியளக்கம் போறேன் பார்வதின்னு சொல்றாரு.
இவர் படியளக்க தான் போறாராம்
அல்லது ஜீவராசிகளை பட்டினியா போட்டு வர்றாரா?
என்று பகவானுடைய படியளப்பிலே நாமல் பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும்.
ஒருவேளை பூலோகத்தில் எட்டு நாளைக்கு படியளந்து வாரங்காரு.
சரி,
எது சின்ன வீடு செட்டா பண்ணி வச்சிருக்காரா?
பகவானுக்கு ஐயா சின்ன வீடு இருக்கு,
அம்மா பகவானுக்கு இருக்க உனக்கு தெரியாதா?
எங்க இருக்கு?
அதான் திருமுடிக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காரு.
அது கெங்கா தேவி.
அவ தான் செப்புனி.
அதான் செப்புனியா?
அம்மா.
சரி.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதி பார்த்தாள்.
பகவானுக்கு மட்டும் என்ன, பகவான் குடும்பத்துக்கே ரெண்டு பொண்டாட்டி தான்.
சரி, யாருக்கெல்லாம் இருக்கு?
அவர் மகன் விநாயகப் பெருமானுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சித்தி புத்தி.
சரி சரி.
வேலவன் முருகப்பெருமானுக்கு ரெண்டு பேர், வள்ளி தெய்வான.
வள்ளி தெய்வானை. சரி.
அவர் மச்சன் இருக்கிறாரே கண்ணன், அவருக்கு பாமா ருக்மணி.
கோபாலக்கண்ணன். சரி.
அவருக்கே ரெண்டு பொண்டாட்டி தான்.
அப்ப பூலோகத்துல உங்களெல்லாம் கேட்கவா செய்யணும்?
மறுபடி எங்களை மாதிரி ஆண்களை கேட்கவா வேணும்?
அதானே.
ஆ
அப்படி அங்க இருக்கக்கூடிய பார்வதி பெண்கொடியால் கடிலே கண்டாள்.
ஆமா,
இன்று பகவானுடைய படியளப்பை நாமல் பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும்.
ஆண்டவன் படி அளக்கிறாரா, ஜீவராசிகளை பட்டினியா போட்டு வாராரா?
சரி
இன்றைக்கு ஆண்டவனை நாமல் சோதனை செய்து பார்க்கணும்.
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பார்வதி பெண்குடியாள் அவள் அங்கு யாரை வரவழைத்தாள்?
சரி, யார வரவழைக்கிறாள்?
வாருமையா விஸ்வகர்மா விஸ்வகர்மா,
கர்மா
வாருமையா வேச கர்ம ஏ
வார்த்தை ஒன்று சொல்கைகளா
போட் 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 போடு.
கேடா கேடா
சொல்கைகளா,
வாருமையா வேச கர்மா வேச கர்மா
வாருமையா விஸ்வகர்மா,
வார்த்தை சொல்ல கேளாய் சொல்ல கேளாய்.
காஞ்சிபுரம் கட்டை வேட்டி கட்டை சீமீன் எனக்கு வேண்டும்.
பட் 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 தத்தையும் தத்தையும் ரக்கத்தா
பூட்டு மீட்டு திறப்பு மீட்டு புகழுடனே தாரோமையா என்று சொல்லி பார்வதியால்
தத்தையும் தத்தையும் ரக்க
அதியார்
பார்வதியா
என்று சொல்லே பார்வதியா. ஏ
எடுத்துரைக்கும் வேடையிலே
இலே
பட் பட் பட்
வேடையிலே
என்று சொல்ல பாரதியா பார்வதியா
என்று சொல்லி பார்வதியால்
எடுத்துரைக்கும் வேலையிலே வேலையிலே.
விஸ்வகர்மாவை வரவழைத்தாள்.
சரி,
விஸ்வகர்மான யாரு ஐயா?
அவர்தான் ஆச்சாரி.
ஆசாரி.
ஆமா, ஆசாரி இல்லாத காரியமே நடக்காது.
சரி. நடக்காது.
ஆமா, எந்த இடத்துக்கும் அவர் முக்கியமா தேவைப்படும்.
சரி.
சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்து
ஆ சரி, விஸ்வகர்மாவை அழைக்கிறாள்.
எனக்கு காஞ்சிபுரம் கட்டை வெட்டி
ஆ கட்டச்சி மேல் உண்டு செய்து
ஆடு கடைந்தெடுத்து தர வேண்டும்.
சபாஸ்.
பூட்டுமிட்டு திறப்புமிட்டுமே வேண்டும்.
சரி,
திருக்காணி பூட்டுமிட்டு வேணுமென்றே சொல்ல
ஏன் திண்டுக்கல் பூட்டு போடக்கூடாதா? ஸ்ட்ராங்காக இருக்குமே, அதையும் உடைச்சிருவாங்க.
திண்டுக்கல் பூட்டா? சரி சரி,
அதனால அழகான திருக்காணி பூட்டு விடுகிறாள்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய விஸ்வகர்மாவாகப்பட்டவர் காஞ்சிபுரம் கட்டை வெட்டி
ஆ சரி, காஞ்சி மலையிலே சென்று காஞ்சிபுரம் கட்ட வெட்டி
அழகாக கட்டை சிமிழ் ஒன்றை கடைந்தெடுத்து
அழகா கட்டச்சி மேல் கடைந்து எடுத்து
பார்வதிடத்திலே கொடுக்க
ஆதிபராசக்தி பார்வதி கையிலே கொடுக்கிறார்.
பார்வதி கட்டை சிமிழை கையிலே வாங்கினாள்.
அப்படியே சுத்தி முத்தி பார்க்கா,
இவ்வளவு சிறிய சிமிழா இருக்க,
எவ்வளவு அழகா கடைஞ்சிரு எடுத்திருக்கிறாரு.
இதில் எப்பேற்பட்ட உருவத்தை பிடிச்சு அடைக்கலாம்?
இதுல யானையை பிடிச்சி அடைக்கலாமா?
யானையை பிடிச்சு அடைச்சா மறைச்சு வைக்க முடியுமா?
யானையை பிடிச்சி அடைக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது.
மறைக்கவும் முடியாது.
குதிரையை பிடிச்சி அடைக்கலாமா?
அது எப்படி அடைக்க முடியும்?
அது இந்த வாசலுக்குள்ளேயே முனையாது.
சரி
வேணா தாளக்காரனு கட்டக்காரனையாது காலை கையை ஒடிச்சு
சரி, அவரை வேணா பிடிச்சு மடக்கி வச்சு அடைச்சி வச்சிருவோமா?
உள்ள வேணா திணிச்சு வைக்கலாம்.
என் உருவம் உள்ள போகாது.
சரி,
ஆ
நம்ம தாளகார வேணா அடைச்சிடலாம்.
சரி
அவர் உருவம் வந்து சின்ன உருவம்,
சரி,
அவர் உருவமும் அதில் போகாது.
கையால உடைச்சு போட்டு உள்ள நுழைச்சிடலாம்.
ஆ சரி,
சிமிழோ சிறிய சிமிழா இருக்கு
அவன் ஒரு பெரிய வரலாற்று மலை.
ஆமாம்,
அப்படின்னு கைலாச பர்வதத்திலே பார்வதி ஆலோசனை பண்ணி கொண்டே இருக்க
சரி, ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறாள்.
அங்கு வரிசை வரிசையாக சித்தரும்பு வருவதை கடிலே கண்டாள்.
ஓ, சித்தரும்பு வரிசை வரிசையா வடம் பிடிச்சு போகுது.
இந்த சித்தரும்பு தான் அந்த கட்டை சிமிழுக்குள் உகந்த பொருள் அப்படின்னு இரண்டு ஆணரும்பை பிடிச்சி அடைச்சாளா?
ஆமாம், அல்லது ரெண்டு பெண்ணிரும்பு அடைச்சாளா?
எப்படி பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கா?
பார்வதி ஒரு ஆண் எறும்பு ஒன்று, ஒரு பெண் எறும்பு ஒன்று, ரெண்டையும் வச்சு சேர்த்து வச்சு அடைச்சிட்டா.
சரி சரி, ஏன் ரெண்டு ஆணரும்பை பிடிச்சி அடைச்சி வச்சா என்ன?
எம்மா அங்கே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு.
அப்புறம் ரெண்டு பெண்ணரும்பை பிடிச்சி அடைச்சா?
உங்களை மாதிரி ஒரு ரூம்புக்குள்ள உங்களை மாதிரி ரெண்டு பெண்களை பிடிச்சி அடைச்சி
சரி, காலையில கதவை திறந்து பார்த்தா
அங்கே அவ குடும்பி இவ கையில் இருக்கும், இவ குடும்பி அவ கையில் இருக்கும்.
அவ கையில இருக்கும்.
கொண்ட முடி சண்டை வந்து சந்திக்கு வந்துடுவாங்க.
அங்கே சக்களத்தி போராட்டம் நடக்கும்.
சரி
அதனால பார்வதி ஆண் எறும்பு ஒன்று பெண் எறும்பு ஒன்று ரெண்டையும் சேர்த்து வச்சு அடைச்சிட்டா.
சரி, வேறு எங்கு வைத்தாலும் பகவான் அறிந்து விடுவார் என்று சொல்லி.
என்ன குடித்தாலும் குடிக்காட்டிலும் கெச்சதமாக குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்.
சரி
ஆமாம்,
அதனால தான் பார்வதி ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் உலகம்.
சரி,
அதனால ரெண்டையும் பிடிச்சு அடைச்சிருக்கா.
அப்படி பார்வதி முந்தாடி சேலையிலே முடிந்து எக்கலிலே சொருவி கொண்டாள்.
சரி, பகவானுக்கு தெரியாத இடம் எங்க வச்சாலும் கண்டுபிடிச்சிருவாரு.
சரி, கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமா,
அப்படின்னு எக்கலிலே சொருவி கொண்டு
அப்படியே முந்தாணி சேலையில் அந்த காலத்து போ அதாவது பாட்டிமார்கள் பொடுத்தடைய முந்தாணி சேலையில் முடிஞ்சு எக்கலுக்குள்ள சொருகி வச்சிருப்பா.
பொடித்தடையை மடக்கி வச்சிருப்பாங்க. சரி,
அந்த மாதிரி பார்வதி எக்கலுக்குள்ள வச்சிருக்கா.
பகவானை எதிர்பார்த்து கொண்டே இருக்க அந்த ஆதிகரை கண்ட பகவானாகப்பட்டவர் படைத்துவிட்ட மனுக்களுக்கு பட்னி இல்லாமல் படியளந்து விட்டு
ஆமா, சரி. ஆ ஆண்டவன் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கும் பட்டினி இல்லாமல் படியளந்து வருகிறார்.
பார கைலாச பர்வதம் வர பார்வதி அங்கு எப்படி இருக்கின்றாள்?
சரி. ஆதிபராசக்தி பார்வதி எப்படி இருக்கிறாள்?
வள் நீட்டிய கால் மடக்காமாடே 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 பகவான் பூஜை செய்யாமலே செய்ய
ஆமாடே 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 செய்யாமாடே செய்யாமாடே செய்யாமாடே
பகவான் பூஜை செய்யாமலே செய்யாமலே
நேட்டேனாக்க மடக்க மேல மடக்க மேலே
மடக்காமலே
பகவான் பூஜை செய்யாமல செய்யாமலே ஏ
வள் நீட்டிய கை மடக்காமலே மடக்க
போட் போட் போட்
அடக்காமடே
ஈசன் பூஜை செய்யாமலே செய்ய
தாதா குலுக்கு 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 அப்படியே
செய்யாமடே
ஈஸ்வரியும் இருக்காளையா இருக்க
டிட்டக் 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 டிட்டக்.
இருக்காடையா
இகம் மௌனமாக இருப்பதைத்தான் இருப்ப
நான் இருப்பதைதான் தைதான் கண்டால் கண்ணில் கண்டார்
இருப்பதைத்தான் இந்த பகவானு கண்ணில் கண்டார்கள். இந்த பகவானு கண்ணில் கண்டார் கண்ணில் கண்டார்
கண்டால் கண்ணில் கண்டார்
மௌனமாக இருப்பதை இருப்பதை
இருப்பதைத்தான்.
பகவானு கண்ணீர் காண்ட கண்ணீர் ஏ பகவானு கண்ணீர் காண்ட கண்ணீர்.
பகவானுக்கு பாத பணிவிடைகள் செய்யாமலே பார்வதியோ மௌனமாகவே அமர்ந்திருக்கின்றாள்.
ஆமாம், நீட்டின கால் மடக்கல,
நீட்டிய கை மடக்காமலே
ஆ அவுந்த கூந்தல் முடியல.
பகவான் வருகிற பாதையை நோக்கி காலை நீட்டி அமர்ந்திருக்கான்.
பகவானை பார்த்தும் பாராது போல், தெரிந்தும் தெரியாது போல் அப்படியே மௌனமா இருக்கா.
சரி சரி, பகவான் பார்த்தார்.
சரி.
அம்மா பார்வதி, ஒரு நாள் நீ இப்படி இருக்க மாட்டியேம்மா,
ஏ பார்வதி, ஏம்மா இப்படி கம்முன்னு இருக்க?
இன்னைக்கு ஏன் இப்படி மௌனமா அமர்ந்திருக்க?
ஆமா,
உனக்கு வாடாத திருகமெல்லாம் ஆடி இருக்கின்றது.
சோறாத திருமுகம் இன்னைக்கு சோர்ந்து இருக்கு.
சரி
ஏன் பார்வதி இப்படி இருக்கிற?
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி.
பார்வதி கடிலே கண்டு, அம்மா பார்வதியே,
ஆமாம். ஏ பார்வதியம்
ஒரு நாளும் இல்லாதே போடு
போல் இல்லாதே போல்
ஏ இல்லாதே போடு
போல் இல்லாதே போல்
எதிரோடாய் இருப்ப
அதிலே
ஒரு நகாலும் இல்லாதவோ
இல்லாதே போல்
திருநல்லாக இருக்கோ ஐயோ.
வாடாகாத திருமுகங்கள்
வடாகாத திருமுகங்கள்
பட் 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 பட்
வாடிருக்க காரணமே.
ஏ வாடிருக்க காரோம் என்ன?
வாடிருக்க காரணமே.